இந்த கவரை போட்டு அந்த கவரை கழட்டுறது இல்லையா? ஆ ஆறா நீ என்னடா காசு போட்டு கொடுத்து நம்மளாம் இருந்தாலும் முறை வேணாமா? ஒரு துண்டை வந்தானே அவனுக்கு தேவை ரெண்டு செட்டு இடம் புண்டா வாங்கிக்க. என்ன சாமி போடுங்க. இதே
ஜல்லிக்கட்டு காளை எவ்வளோ கொடுத்தீங்கன்னா?
ஜல்லிக்கட்டு காளை நாற்பது ரூபாய்க்கு.
நாற்பதாயிரம். ரேட்டு கம்மியாக தான் போச்சா?
கம்மி, ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினோம், நாற்பதாயிரத்துக்கு கொடுத்துருக்கோம்.
ஆ, பதினஞ்சாயிரரூபா போக்கா ஒரே வாரத்தில்.
ஆமாம், நஷ்டந்தேன். ஒரு வாரம்
விற்கணும்னு விற்றுட்டீங்களா?
ஆன்லைன் டோக்கன் பதிஞ்சதில் ஆன்லைனில் டோக்கனே வருதில்லை.
ஆ
மாடை பதிஞ்சு பதிஞ்சு டோக்கனை கம்ப்யூட்டர் சென்டர்லேயே போய் ஓயாமல் பார்த்துக்கிட்டே இருக்கனால அந்த கடுப்புலேயே மாட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டோம்.
ஆ ஓ, கோவத்தில் கொடுத்துட்டீங்களா?
ஆன்லைன் டோக்கன், ஆமாம், ஆன்லைன் பதிகிறதே பதிவே.
ஆமாம், காலையில் டோக்கனாக வரமாட்டுது.
ம்
ஆ ஆ
உள்ள மாடு அடிமாடுக்கு தான் வருது, அடிமாடுக்கு தான் வருது.
மாடு பூரா அதிகமான மஞ்சட்டி மாடு பூரா இங்கே ஆன்லைன் டோக்கனால தான் வருது.
இதுலேயுமே ஸ்டேடியத்துக்கே கட்சிக்காரர்களுக்கு தான் கொடுக்குறாங்க.
ஆ
சா சாதாரண சம்சாரி வீடு வாங்க முடியல, டோக்கன் வாங்க முடியல.
ஆசைப்பட்டு வளர்த்து வேஸ்ட்டாக போயிடுது.
ஆசைப்பட்டு வளர்த்து கட்சிக்காரர்களுக்கு பெரிய ஆளுகளுக்கு தான் கொடுக்குறாங்க, நல்ல மாட்டுக்காரர்களுக்கு கொடுக்க மாட்டுறாங்க.
ஆ ஆ அப்போ மாடு வளர்க்குறவங்க வாய் பார்த்துட்டு போகணுமா?
அதனாலே பூரா சந்தைக்கு வருது மாடு பூரா வேஸ்ட்டு. இனிமேல் மாடு வளர்க்க முடியாது.
ஆ
ஜல்லிக்கட்டு வந்து அழிவு நோக்கி போய்கிட்டு இருக்கு.
ஓ, சரி சரி. ஓ, மாட்டுக்கு கொடி கட்டிட வேண்டியது என்ன?
கொடி கட்டி அது என்ன ஒன்று,
மாடிக்கு மாட்டு கொம்பில் கொடியை கட்டிட வேண்டியது என்ன?
கொடியை கட்டுறதுனால ஆள் பார்த்து தான் கொடுக்குறாங்க.
ஆ
ஜல்லிக்கட்டு டோக்கன் போயிட்டு போகல, கழுத்து நிறைய செயின் போட்டு நல்லா தோரணையாக போனால் தான், காரில் போனால் தான் டோக்கன் தராங்க.
ஆ ஓ, சரி சரி சரி.
இல்லைன்னா வாங்க முடியல. எங்கே
மாட்டு மாட்டு வியாபாரினா சாதாரணமாயிட்டா?
மாட்டு வியாபாரம் சாதாரணமாகி போச்சு.
ஆ அப்போ ஆசைப்பட்டு வளர்த்து ஆசைப்பட்டு வளர்த்து அந்த ரூபா வேஸ்ட்டு.
ம் கொள்ள மாடு பாருங்கள், நீங்களே பாருங்கள், வளர்த்து வேஸ்ட்டு தான், பிரயோஜனம்லாம் போகுது, பிரயோஜனம் இல்லாமல் போகுது.
ஆ
பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ மாடு வந்து கிடக்குன்னு.
ஆ
பூரா இதெல்லாம் டோக்கன் வராமல் தான் கொண்டு வந்து விற்கிறான்.
ஆ
உனக்கு நான் வாங்கி கொடுக்குறேன்னா பரவாயில்லன்னு சொன்னேன். நான் ஒன் ஃபிஃப்டியாக கேட்குறேன். என்ன தம்பி வா, வியாபாரம் நம்மளுக்கு வேணும். ஆ
சொல்லி கொடுக்குறாங்க தப்பு இல்லை. ஐயா இருக்குன்ற நம்ம சொல்லி கொடுத்தது தப்பு இல்லை. என்ன மாப்பிள, அப்புறம் வாங்கிட்டு அங்கே போய் அது ஒரு மாதிரியா சொல்லக்கூடாதுல்ல.
அண்ணா, காலை எவ்வளோக்கு வாங்கினியா?
காளை வாங்கினது முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சாயிரம். எங்கே கொண்டு போறீங்கண்ணா?
மாடு கேரளா தான் போகுது.
சரி. ரேட்டு என்ன கூட இருக்கா குறையா இருக்கா?
இன்னைக்கு ரேட் பரவாயில்ல.
பரவாயில்ல, வாங்கலாம்.
ஆமாம், பரவாயில்ல மாதிரி இருக்கு.
சரி. ஆ ஜல்லிக்கட்டில் பிடிப்பட்ட காளை.
ஜல்லிக்கட்டில் மாடு புடி மாடு, அதனால் இங்கே சந்தைக்கு வந்துருக்கு.
ஆ அண்ணா இந்த காளை எவ்வளோண்ணா?
காலை எழுபத்தி அஞ்சு.
எழுபத்தஞ்சாயிரம்ண்ணா. ஜல்லிக்கட்டு காளையாண்ணா?
என்னண்ணே காளைக்காரர் என்னண்ணே?
காளை எவ்வளோண்ணா? காளை எவ்வளோ சொல்கிறாங்க?
காலை மொத்தம் ஒன்று எண்பது சொல்கிறோம்ண்ணே.
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம்.
எண்பதனாயிரம்ண்ணே.
இது வழக்க கொண்டு போவாங்களா?
வழக்கத்தானே
பழகுனதா ஜல்லிக்கட்டு?
பழகுனதுதான்.
ஆ. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு கடை முளப்புண்ணே.
ஆ. நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாண்ணே.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு பத்தொம்போது எழுபத்தேழு இருபது.
ஒன்றத்தை கொடுத்தேன். ஒன்று ரெண்டு வா ஒன்று
இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்ண்ணே.
இது போட்டிக்கெல்லாம் போயிருக்காண்ணா?
ஆ போயிருக்குண்ணே.
போயிருக்கு. பரிசுகள்லாம் வாங்கியிருக்கு.
ஆ வாங்கியிருக்கண்ணே.
அதான் இந்த ரேட்டு சொல்லுவீங்களா?
ஆமாண்ணே.
சரி. வேறு காளை வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ இருக்குண்ணே. ஆ வாங்கிக்கலாம்ண்ணே.
வாங்கிடலாம் வந்து. எந்த ஊருண்ணா நீங்கள்?
ஆமாம், உசிலம்பட்டிண்ணே.
உசிலம்பட்டி.
ஆமாம்,
சரி.
மாடு மையம் கட்டி இருந்தாங்க, மாற்றி கட்டி இருந்து பாரு. நாங்கள் குடிக்காத மாடா. ஆ இது ஊம்பு கீழே ஜாதி.
ரெண்டாவது எடுத்து போட்டு வந்தேன். அவர் தான் வளர்த்தவர்.
ஆ. ஏண்ணா வளர்த்துட்டு?
ஈரோட்டில் எல்லாம் போட்டு யூனிவர்சிட்டி சேனலில் எனக்கு ஓடும். ஈரோட்டில் வாரம் வாரம் போட்டு தான் இருக்கு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ ஈரோட்டில் போய் நான் பேட்டி கொடுத்து தான் இருக்கேன்.
இது எதுக்குண்ணா விற்க கொண்டு வந்தியா?
ஆ மாடு வந்து நீ வளர்த்தா நீ இதுக்கு மேலே வளர்க்கக்கூடாது, விற்கணும்னு கொண்டு வந்தான்.
ஆ
ஆமாம், நீ அவ்வளோதான் அது ரேஞ்சு.
சரி.
ஏ பல்லு சேர்ந்துருச்சு.
ஆ.
ஆ அதனால அடுத்து நீ ரெண்டு கண்டு இருக்குது.
அடுத்தெல்லாம் கண்டு வாங்கி வளர்ப்பியா? இருக்கு.
ஆ நல்லா பாய்ச்ச.
ஆ. விற்கிற விற்கிறதுக்கு வச்சிருக்கீங்களா?
ஆ விற்கல இல்லை, வழக்கத்தான் சல்டி போய் வந்து நிற்கிது.
வளர்க்க அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு.
ஆ அது இன்ட்ரெஸ்ட்டு. நாலு பல்லு ரெண்டு பல்லு இருக்குது வீட்டில் இருக்குது.
ம். கொடுப்பீங்களா யாரும் கேட்டால்?
ஆஹா யாரும் கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டியா?
ஆ கொடுக்குறதில்ல.
நீங்களே வளர்ப்பீங்க, செலவு பண்ணுவீங்க.
வளர்த்து அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் ஜல்டி விட்டு தான் கொடுப்போம்.
ஆ
ஆ இப்போ ஜல்டி போய் வந்திருக்கு நேற்று.
ஆ சரி.
ஆ நேற்று போய் பரிசு வாங்கியிருக்கு.
ஆ.
ஆமாம் நல்லா விற்பனை இருக்குது.
இந்த காலம் போய் வந்துச்சு எங்க.
என்ன வேலை இருக்காது.
குடி வரல, நான் தான் வளர்த்துக்கிருந்தேன்.
ஆ ஆ அது எப்படிண்ணா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
நேற்று பூரா ஏன்ட்டு அதான் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. சின்ன வயசு நாற்பது வயசுலேருந்து இந்த கண்டுக்குடி மாடலே வளர்த்துக்கிருக்கு.
ஆ
அப்பா வளர்த்துலேருந்து செய்யாம வளர்த்துலேருந்து.
ஆ சரி சரி.
அதனால மாடுன்னா என்ன இனி பெரியவங்கள ஆ டெய்லி சந்தை சம்பாரித்து அதுக்கு இரநூறுவா முந்நூறுரூவா வந்துடும்.
அது நிறைய செலவு பண்ணணும்லண்ணா. ஆ
காத்தியே மாறலி தை வரைக்கும்.
ஆ ஆ ஆ
இப்போ இரநூறுவா தீனி இப்போ குறைச்சிக்கிடுவோம். அதை ஜல்லிட்டு போகிறதுக்கு இரநூறு மாட்டுக்கு முந்நூறுரூவா தீனி வைப்போம்.
ஆ ஆ
ஒரு கிலோ பருத்தி விதை, ரெண்டு கிலோ கேஸு, ரெண்டு கிலோ ரொட்டி, ஒரு கிலோ அரிசி மாவு ஒரு நேரத்துக்கு சாப்பிட்டு தான் படுத்து கிடக்கு.
ஆ ஆ குழந்த மாதிரி வளர்ப்பியா?
ஆ ஆ நல்லா பிள்ளைய காட்டி நல்லா வளர்ப்பான். பட்டினியாக இருந்தால் மூணு நாள் மாட்டுக்குள்ளே இருந்தேன், வேறு எங்கேயும் போகல.
ஆ ஆ
ரெண்டு நாள் ஒரு நாள் தண்ணி குடிக்கணும், வைக்கணும், வைக்கலி கூட தண்ணி கூட அதை தான் இருக்குது. இப்போ போனவருக்கு ஒரு மாட்டை கட்டி வச்சுட்டு தான் போவேன்.
ஆ ஆ
சந்தை விட்டு வந்தேன்னா இந்நேரம் சாப்பிடாலும் மாட்டுக்கிட்ட போய் அதை கட்டி வச்சு தண்ணிக்கு விட்டு தான் பட்டினியாக இருந்தாலும் மாட்டுக்கிட்ட அப்புறம் தான் வீட்டுக்கு போவோம்.
ஆ
ஆ மாடு
அப்போ போட்டியில் பிடிபட்டா மனசு கஷ்டப்படாதா?
இல்லை. ஆ புடி வெட்டாச்சுன்னா வந்து விற்றுருவான், கொண்டுக்கு வந்து விற்றுருவான்.
அது
நேற்று புடி வெட்டாதனால வளர்க்குறேன், இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்குது. புடி வெட்டா அந்த சுருக்கு விற்றுருவான். ஆ அது இருபதாயிரம் தள்ளி கூட விற்றுருவான் போடா போட்டு.
ம் காசு பார்க்குறது கிடையாது.
ஆ காசு அப்புறம் அதுக்கு டெய்லி ஜவுளிக்க முடியாதுல்ல. குச்சி வெளியேறி வந்தால் தான் நான் பிள்ளைய மாதிரி வளர்ப்பான். வாங்கடா பவனு தங்கம் விடுவேன். முடி வெட்டுச்சுன்னா அதுக்கு வளர்க்குறேன். ஏ அதை கொடுத்துருவோம் அப்படியே. அந்த சுருக்கு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துலேயே கொடுத்துருவோம். ஆ அது வளர்க்குறேன்.
சரி. அண்ணா விலை எப்படி இருக்குண்ணா?
விலை பயங்கர சூடு இன்னைக்கு.
சூடு மாடு வரத்து கம்மி, அதனால சூடாக இருக்கா?
ஆ மாட்டு வரது கம்மி. ஆமாம், மா மாடு சூடாக இருக்குது.
ஆ.
வியாபாரிகளுக்கு நம்ம நஷ்டம் வரும். வாங்கிட்டு போகிறவங்களுக்கு, விற்கிறவங்களுக்கு நல்ல லாபம்.
டெஸ்டிங் பண்ணி வருவா இங்கிட்ட வாங்களே. டேய் இங்க வாடே. டிரைவருக்கு
என்ன இது ஜல்லிக்கட்டு காளையா? ஆ ஜல்லிக்கட்டு காளை தான்.
ஜல்லிக்கட்டு காலம்
போட்டிக்கு போனதாண்ணா?
போனது போனது எல்லாமே போனது தானே.
காளை எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
தெரியல, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அண்ணா இந்த காளை எவ்வளோ சொல்கிறாங்க?
காளையா நாற்பது ரூபா சொல்றாங்க.
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம்.
நீங்கள் வாங்க வந்திருக்கீங்களா?
நாங்க வாங்க வந்தோம்.
எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
நாங்க முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டோம்.
ஆ அப்படியே நிற்கிதா?
விற்கிது.
ஒரு ரெண்டு ரூபாயில நிற்கி. இது கேரளாவுக்கு அண்ணா
ஆ வளர்க்குற கேட்குறேன்.
வளர்க்குறதுக்கு. அது ஜல்லிக்கட்டு பழகுனதா?
பழகுனதே போயிட்டுக்கெல்லாம் போயிருக்கு.
போட்டிக்கெல்லாம் போயிருக்கா? போயிருக்கு.
எல்லாத்துக்கும் போயிருக்கு.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
எங்கிட்ட கொடிக்கிறோம்.
ஆ
கரெக்டாக என்ன
ஏன்னா எவ்வளோக்கு முடிஞ்சு?
இன்னும் முடியலை, இழுத்துக்கிட்டு இருக்கு, பேசி இழுத்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ
ஆ ரெண்டையும் அவர் ஆளையும் சொன்னார்.
சுந்தரே சொல்லாப்பா, வாப்பா.
இதை காய் சொல்லுங்க
ஏய் சுந்தரே,
அவருக்கு.
அண்ணா
மாடு இல்லை, மாடு இல்லை இருந்தா நான் சொல்ல மாட்டேனா?
மாடு
உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கூட ஆமா, வாப்பா, இங்க வாப்பா. தட்டை தட்டி சொல்லிட்டேன். ஆலிக்கிட்ட புடிச்சு போ, புடிச்சு போன்றாரு. ஆலிக்கு ஐம்பத்தி ஏழுக்கு புடிச்சு போன்றாரு. நான் தட்டை தட்டி சொல்லிட்டேன். விடு விடு, தட்டை ஆலி புடிச்சு போன்றாரு. நான் தட்டை தட்டை தட்டி சொல்லிட்டேன். நீ என்ன ஆயிரம் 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 சேர்த்து விடு. ஆ விடு, வேடு. ஆமா ஆமா, விடுறா சின்ன விடுறா. விடு. இங்க வா, இங்க வா. ஆமா, போ, விடு, விடு.
கேட்டா
திருப்பி திருப்பி ஆ, ஏய் சுந்தரா, சுந்தரே போண்டு.
பாவனா
ஆமா, விடுப்பா, நீ விடுப்பா.
விடியா தலிக்கா போய் கட்டியா விடியா.
ஏய் வாப்பா, ஏய் நான் ஒண்ணு ஒண்ணு
யார்
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சு?
சுந்தரே, உனக்காண்டி சுந்தரே.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா? ஆ, ஐம்பத்தி ஏழாயிரம்.
ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா.
போஸ் கொடுத்தீங்களா? பதில பேசு
சும்மா சொல்றா தம்பி, விலை சொன்னாதில்ல உங்க அப்பா, அதை மட்டும் சொல்றா.
பேசுறாஜுமா.
தம்பி, இது ஜல்லிக்கட்டு காளையா?
முப்பத்தாயிரம் விலை சொல்லி ஆமாம்,
ஆ, நீ வளர்த்ததா? ஆ, ஸ்கூலுக்கு போ போவியா?
போய் போயிடும்.
நீ சாயங்காலம் வந்து வளர்ப்பியா? நிறைய செலவு பண்ணுவியா? ஆ, எவ்வளோ சொல்கிறேடே? ஆ, முப்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்ப?
இறானா தான் கொடுப்போம். ஃபோன் எதுவும் கையில் இல்லைண்ணே இப்போதைக்கு.
ஜல்லிக்கட்டுக்கு பழகுனதா?
பழகுன தானே.
போட்டிக்கெல்லாம் போயிருக்கா?
ஆ, ஓட்டி பார்க்குறீங்களா?
ஆ சரி. இல்லை வேண்டாம். என்ன ஃபைனல் ரேட் எவ்வளோண்ணா இது?
ஃபைனலு அவ்வளோதான், முப்பத்தேழு ரூபானா கொடுக்கலாம்.
முப்பத்தி ஏழாயிரம்.
ஏழு ரூபானா கொடுக்கலாம்.
நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாண்ணே.
வியாபாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஊரில் ஆமாம், அளவூர்லேருந்து வரோண்ணே.
அண்ணா எங்கேருந்து கொண்டு வந்தியா? ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
ஃபோன் நம்பர் வச்சு.
கொடுத்தியா?
ஆ முப்பத்தி நாலாயிரம்.
முப்பத்தி நாலு.
ஒரு காலை தான் கொண்டு வந்தீங்களா?
ஆ, ரெண்டு கொண்டு வந்தோம், ஒரு கண்டு வித்தாச்சு.
ரெண்டு.
பதினேழு முந்நூறு.
ஆ
பதினேழு முந்நூறு கண்டு.
ஆ ரெண்டு காலையும் கொடுத்தாச்சா?
ஆ, கொடுத்தது.
சரி, வேறு கன்று வச்சிருக்கீங்களா?
வே வேறு இருக்கு, வீட்டில் இருக்கு.
ஆ ஆ வேறு என்ன கன்று வாங்கி வளர்ப்பீங்களா?
பொட்டை கண்டு கிடக்கு. ஆ, வள
வளர்ப்பீங்களா? எத்தனை படிக்காப்புல?
எட்டாவது.
எட்டா? நீ ஸ்கூலுக்கு போகலையா? போகணுமா? மாடு விற்றாச்சு, ஸ்கூலுக்கு போயிடவா? ஆ சரி. உங்கள் அப்பா எவ்வளோ காசு தருவாருடி? மாடு விற்றா எவ்வளோ தருவார்?
எவ்வளோ தருவார் காசு உனக்கு?
நூறுரூவா.
ஆ நூறுரூவா.
நூறுரூவா தருவார், நூறுரூவா தருவார்.
சரி சரி.
வாங்கய்யா.
ஆ அண்ணா, வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
என்னங்கய்யா?
வியாபாரம் நல்லா இருக்கு.
வியாபாரம் நல்லா இருக்கு.
விலை எப்படி இருக்குண்ணா?
விலை ஒரு ஐம்பதாயிரம்லேருந்து அறுபதாயிரம்.
காளை வாங்கலாம்.
காளை மாடு.
ஆ சரி.
இதான் இவங்ககிட்ட இருக்கு. உன் நம்பர் சொன்னேன். நல்லா நல்லா காட்டானே போகிறாம்மா.
இந்த காளை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
காலை எழுபது ரூபா சொன்னோம்ண்ணா.
எழுபதாயிரம். இது ஜல்லிக்கட்டு பழகுனதாண்ணா?
ஆமாம், ஜல்லிக்கட்டில் அவுத்த மாடுதான்.
ஆ சரி.
அவுத்து விட்டோம்னா ஓடி போயிருக்கு.
ஆ
அதனால தான் பிடிச்சி கொண்டாந்தாச்சு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மதுரை.
நீங்கள் வியாபாரியா?
ஆமாம்,
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
எழுபது ரூபா சொன்னான், அறுபத்தஞ்சு ரூபாண்ணா கொடுத்துருவோம்.
ஆ அறுபத்தஞ்சாயிரம். வேறு காளை வச்சிருக்கீங்களாண்ணா?
கிடக்குண்ணா நாலு காலம் இருக்கு, வாங்கிக்கலாம்.
இது மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தேழு ஐம்பத்தி நாலு எண்பத்தேழு எண்பத்தஞ்சு நாற்பத்தி மூணு
ஃபோன் பண்ணி வந்து பார்த்துட்டு வாங்கிடலாம்.
வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
மதுரை அலெக்ஸு.
ஆ
மதுரை அலெக்ஸ் மாட்டுத்தாவணி பக்கத்தில் இருக்கார்
ஆ சரி.
அவன் ஜல்லிக்கட்டு காடு மாடு கொடுக்குறவர்.
வியாபாரி. ஜல்லிக்கட்டு காலை போன ஏய் மாடுனே.
வித்தது வித்தது
ஆ எவ்வளோக்கு வச்சிருக்கீங்கண்ணா?
முப்பத்தி நாலாயிரம்.
முப்பத்தி ரெண்டாயிரம். கம்மியாக தான் போச்சாண்ணா?
கம்மி.
ஜல்லிக்கட்டு பழகுன காளையா?
ஆமாம், ஜல்லிக்கட்டு பழகின காலை.
ஆ,
இது இப்போ விற்பனைக்கு போகுது கேரளாவுக்கு.
எவ்வளோ முடிஞ்சுண்ணா?
இந்த காலை இருபத்தெட்டாயிரத்துக்கு நான் தான் வாங்கினேன்.
இருபத்தி எட்டாயிரம்.
எட்டாயிரத்துக்கு. இதுக்கு இந்த செலவு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும் வண்டி செலவு.
போய்
மூணு நாளும் மூணு நாளும் பட்டினியா இருந்தது.
போற தீவனத்தை குடிக்க மாட்டேங்குது, நீங்க வாங்கிட்டு வந்த தீவனத்தை
நல்லா வருமா என்னது பார்த்தாங்க. ராத்திரி பத்து பையன் வந்து நின்றுக்கிட்டு மாட்டை கொடுங்க கேட்குறாங்க. அது ஒரு மணி வரைக்கும் பத்து மணி வரைக்கும் போக மாட்டி விட்டுறாங்க.
என்ன இது ஜல்லிக்கட்டு காளையா? ஜல்லிக்கட்டா பழகுனதா?
ஆ, ஜல்லிக்கட்டு விட்ட மாடு, பொடி மாடு.
முடியும். எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
எண்பதாயிரம் ரூபா. ஐம்பதாயிரம்.
எண்பதாயிரம். நீங்கள் வியாபாரியா?
ஆ, வியாபாரி.
எந்த ஊருண்ணா?
கேரளா, கேரளா.
கேரளா.
இங்கே வளர்த்தன மாடு.
ஆ, இங்கேருந்து
வளர்ப்பு வளர்ப்பு ஜல்லிக்கட்டுக்கு விட்ட மாடு.
ஆ, ஓ, கேரளாவுக்கு கொண்டு போகலை.
பொடி மாடு ஆயாச்சு. இல்லை இல்லை, இங்கே வளர்ப்பினது. இங்கே இடம் இருக்கு.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஆறு பூஜ்ஜியம் எழுபத்தஞ்சு இரநூற்றி இருபத்தொம்பது.
இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு பெரிய காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ,
வேறு வச்சிருக்கியா? அப்படி தானே வச்சிருக்கீங்க.
வேறு நிறைய வச்சுருக்கு. நாலு நாலில் வச்சுருக்கு.
ஆ.